சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. செங்கோட்டையனுக்கு பின்னால் சென்ற அதிமுகவின் மிக முக்கியமான எம்எல்ஏக்கள் மற்றும் மாஜி அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமனை இரண்டாவது முறையாக சந்தித்துள்ளார் செங்கோட்டையன் அவர்கள். பிரபல தனியார் ஹோட்டலில் இந்த சந்திப்பு நடைபெற்று இருக்கிறது. எப்படியும் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைப்பது உறுதியாகிவிட்டது என்றே நாம் ஏற்கனவே கூறியிருந்தோம். அதுபடிதான் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் அதிமுக யாருடைய தலைமையில் பாஜகவுடன் கூட்டணி வைக்கும்? இங்குதான் மிகப்பெரிய ஒரு மாற்று அரசியலை செய்யக்கூடிய வகையில் பாஜக ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் பாஜகவிற்கு 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது மிக மிக முக்கியமானது. அதிலும் 15 தொகுதிகளுக்கு குறையாமல் பாஜகவிற்கு சீட் கொடுக்க வேண்டும் என்ற இலக்கும் பாஜகவினர்கள் நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். அதற்காகத்தான் அண்ணாமலை அவர்களை பதவி மாற்றம் செய்யப்பட்டு அதிமுகவிலிருந்து வந்தவரை நயினார் நாகேந்திரனை பாஜகவின் தலைவராக மாற்றப்படக்கூடிய சூழலும் பாஜகவின் தலைமை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் பாஜக அதிமுக இவர்களது கூட்டணி உறுதி செய்துவிட்டு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முக்கிய பொறுப்பிலிருந்து பறிக்கப்படுவார். செங்கோட்டையன் அவர்களது தலைமை அதிமுகவின் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளும் இன்னும் ஒரு சில மாதங்களில் வெளியாகும். செங்கோட்டையன் அவர்கள் இன்று சட்டசபையில் கூட கெத்தாக தனது தொகுதி பற்றியான பிரச்சனைகளை பேசியிருக்கிறார். இதில் என்ன தவறு இருக்கிறது என்று நீங்கள் கேட்கலாம். இன்று சட்டசபையில் 13 அதிமுகவின் எம்எல்ஏக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளார்கள், சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் சட்டசபைக்குள் தான் இருந்திருக்கிறார்கள். செங்கோட்டையன் அவர்கள் செல்லவில்லை என்ற காரணத்தினால் மீதமுள்ள எம்எல்ஏக்கள் சட்டசபைக்குள் இருந்திருக்கிறார்கள். பெரும்பான்மையான ஆதரவுகள் செங்கோட்டையனுக்குத்தான் இருக்கிறது என்பது இதன் மூலமாக தெரிய வருகிறது. மேலும் செங்கோட்டையன் அவர்கள் நேற்று மதுரையில் பிரதமர் மோடி அவர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்திருக்கிறார், எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் அனுமதி கேட்காமல். அதிமுகவில் நடக்கக்கூடிய பல்வேறு மாற்றங்கள், செங்கோட்டையன் அவர்களது செயல்பாடுகளும் அதிமுகவில் நடப்பது என்ன என்று வெளியே இருந்து பார்க்கும் பொழுது சற்று குழப்பமாக இருக்கலாம். நாம் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் சுரேஷ் அவர்களிடம் கேட்டபொழுது அதிமுகவின் தலைமை மாற்றப்படுவது உறுதி, இரண்டாவதாக அதிமுகவில் மீண்டும் ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம் இவர்கள் இணைவது உறுதி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன்று பதவி பறிக்கப்படலாம் அல்லது அதிமுகவில் இருந்தே எடப்பாடி நீக்கப்படலாம் என்ற ஒரு தகவலை அவர் நம்மிடம் கூறியிருக்கிறார். மிகப்பெரிய ஒரு பரபரப்பு. ஏனென்றால் 8 தேர்தல்களில் எடப்பாடி தோல்வி அடைந்திருக்கக்கூடிய நிலையில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கக்கூடிய சட்டசபை தேர்தலிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னிறுத்தி தோல்வியை